தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தேவதானப்பட்டி அருள்மிகு மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோவில்.
காத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை பூத்த வண்ணம் புவி அனைத்தும் காத்தாளை மாதுளமு நிறத்தாளை அங்கையில் பாசாங்குஜம் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு நாளும் ஒரு தீங்கிழையே. அம்மா பிறந்தது காஞ்சிபுரம், அசுரனை வதம் புரிய வந்தது தெய்வதானம். அசுரனை கொன்று முன்னூறு மூங்கிலில் முதல் மூங்கி உன்படுக்கை, நானூறு மூங்கிலில் நடுமூங்கி உன்படுக்கை, உச்சி சடைதான் வகுந்து ஜடைக்கு ஒரு லிங்கமைத்து தபசு பண்ணும் வேளையிலே அப்பீச்சி மண்ணாடி உமை அஞ்சனமை போட்டு உமை கண்டுமே கொண்டு போனான். உமை கொண்டணைக்க மாட்டாமே. அப்பீச்சி மண்ணாடி உமை பொட்டியில் தான் அடைத்து லிங்கம்மா கேணி பாதாளம் தன்னருகையில் போட்டான். உன் பொட்டி மிதக்க தலையாத்து கோம்பையிலே தங்கமழை பெய்யுதங்கே, மூளையாத்து கோம்பையிலே முத்துமழை பெய்யுதங்கே. இருட்டாரும் வரட்டாரும் ஏகமாய் வெள்ளம் வந்து கேணி நிறையுதம்மா உன்னுடைய பொட்டி தானா மிதக்குதங்கே. சுத்துது பொட்டி சுழலுது பொட்டி தாண்டுது பொட்டி தவ்வாளம் தான் போட்டு வருகுது கீழ்திசையில் அன்னகாமு பொட்டி தருகுது மூங்கில் பண்ணை. அம்மா கருணாக ரூபம் கொண்டு தங்கினால் புற்றுக்கண்ணில் உமக்கு ஈனா கிடேரி இளங்கிடறி பால் கொடுக்க, காராமணி கிடேரி கண்ணுக்குட்டி பால் கொடுக்க, அந்த மாட்டை சரிவாத்தான் மாவா விகம்பளத்தான் வருகுது கீழ்திசையில் அன்னகாமுக்கு வகையுடனே பால் கொடுக்க, ஊதினான் சங்கு உலகமெல்லாம் தத்தளிக்க, மாட்டை அடித்தானாம் அவனை கண்ணும் தெரியாமே கபோதியாய் வைத்தவளே. அவர் மூவரும் தான் வணங்க கண் வெளிச்சம் தான் கொடுத்து வீடு கட்டி வையும் என்றுரைக்க, உமக்கு ஒத்த புளிய மரம் ஒரு குறுக்கம் காரக்கட்டு காரக்கட்டு வீடு உன்னுடைய வாசலிலே கண்ணுக்குட்டி மேதொழுவு உள்ளே உரக்கிணறு உன்னுடைய வாசலிலே நெய்க்கிணறு நித்த நித்த நெய்விளக்கு நீதி விளங்குதங்கே. தென்னங்கிடைகளாம் திருவாட்சி மண்டபமாம் வரம் கொடுப்பைன்னு சொல்லி வருகுதம்மா சீமச்சனம். இவர்கள் இல்லறம் பூமி இருக்கும் அந்த தாவளத்தில் கட்டுமனையும் கனத்ததோர் அரமனையில் ஏவல் பிள்ளி சூனியங்கள் அணுகாமல் கண்ணேறு நாவேறு காலேறு அணுகாமல் பேயு பிசாசு வருங்காத்தணுகாமல் உடலில் நோய் நொடி பிணிபிழை இல்லாமல் மனைமாறி தந்து விவசாயம் வந்து வம்ச விருத்தி வந்து வித்யா பலம் வந்து உத்தியோக பிராப்தி வந்து மனை அலங்காரம் வந்து வாகன பிராப்தி வந்து குல தேவதா மூங்கிலணை காமாட்சி அனுகிரகம் வந்து காத்து ரட்சித்தலவனும். ஓம் ஸ்ரீ மூங்கிலணை காமாட்சி உமையவனுடைய காவல்.